ஓ மக்களே, மக்களே இங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நம்ம கபக் இந்தியா மேட்ரஸ் வந்து ஏற்காடுலேருந்து ரெசார்ட்லேருந்து ஒரு இலவ இலவ மஞ்சள் பிரீமியம் மெத்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்காக ஃபோம்லாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம், எல்லாமே வந்துருச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா காயர் கம்பெனிலேருந்து ஆ நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு பாருங்க ஃபோம். அப்படி இது வந்து காயர் கம்பெனிலேருந்து இருபத்தி ரெண்டு பீஸ் ஆர்டர் பண்ணியிருந்தோம். இந்த ஃபோம் வந்துருச்சு. இந்த துணி கிளாத்தும் ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதுவும் கூல்டிங்லாம் வந்துருச்சு, துணியெல்லாம் வந்துருச்சு பாருங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இங்கே ஓ கிட்ட வாமா. இது வந்து பார்த்தீங்கன்னா இலவ மஞ்சள் சூப்பர் சாஃப்ட் ஃபோம். இது வந்து இருபத்தி ரெண்டு பீஸ் காயர் கம்பெனிலேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம், அதுவும் வந்து அதுவும் வந்துருச்சு. சீக்கிரமாக அந்த வேலையை முடிச்சுட்டு கஸ்டமருக்கு வந்து இன்னும் இந்த வருஷத்துக்குள்ளே அந்த க பெட்டு டெலிவரி கொடுக்க போகிறோம். அதுவும் இல்லாமல் வந்து நாங்கள் நியூ இயருக்கு வந்து புது இலவ மஞ்சள் மெத்தையெல்லாம் தயார் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுவும் கண்டிப்பாக வந்து நியூ இயருக்கு நாங்கள் லான்ச் பண்ண போகிறோம். அது இப்போ கொஞ்சம் நீட்டாக கொஞ்சம் இலவ மஞ்சள் புதிய அப்டேட்டில் பண்ணி எல்லாமே சூப்பர் அப்டேட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது நேச்சுரல் இலவ மஞ்சள் மேட்ரஸ் வரதுனால.